الحمد لله وحده، الصلاة والسلام على من لا نبي بعد. بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن الكريم: كل نفس ذائقة الموت. وقال عليه الصلاة والسلام في حديثه: الموت نصيحة الساكنة، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவை போற்றி புகழ்ந்து, அகிலத்தின் அருட்கொடை நம் உயிரிலும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உன்னத ஸலவாத்து கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் அளப்பெரும் கிருபையால் கருணையால் கண்ணியத்திற்குரிய குமந்தான் பள்ளிவாசல் நிர்வாக பெருமக்கள், ஜமாத்தார்கள், பெரியோர்கள், பாசத்திற்குரிய இமாம் அவர்கள், இளைஞர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நடத்தக்கூடிய இந்த தர்பியா முகாமிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் திருச்சி மாவட்ட ஜமாத் உலமா சபையினுடைய பொது சேவைக்குழு சார்பாக வருக வருகவென அன்போடு வரவேற்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தங்களுடைய உன்னதமான முயற்சியை கபூல் செய்வானாக. சொர்க்கத்திற்கு தகுதியுள்ள இளைஞர்களாக இந்த இளைஞர்களை அல்லாஹ் தஆலா உருவாக்கிடுவானாக. இளைஞர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் அல்லாஹ் தஆலா நீண்ட ஆயுளை தந்தருள்வானாக. சேவை செய்யக்கூடிய மனோபக்குவத்தை தருவானாக. சேவையின் மூலமாக அல்லாஹுவை அடைந்து கொள்ளக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். இந்த ஜனாசா பயிற்சி முகாமை பொறுத்த வரைக்கும் நம்ம பயான் நினைச்சுக்க கூடாது. பயான் என்ன செய்வீங்க, பத்து நிமிஷம் உட்கார்ந்து இருப்பீங்க, அதுக்கு பிறகு அதற்கு என்ன சொல்றாருன்னே விளங்கலையா, நம்ம அல்லான்னு வெளியில போய் ஒரு டீயே குடிப்போன்னு போயிருவீங்க. யார் டீ வருதான். அதனால இது அப்படி இல்லை, இது ஒரு பாடம், இது ஒரு பாடம் பயிற்சி. அதனால முழுக்க முழுக்க இதை கவனிச்சோன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அருளால நீங்க தனிப்பட்ட முறையில யாராவது ஒருத்தர் மௌத்தாயிட்டாங்கன்னா போய் நின்று கஃனிட்டு குளிப்பாட்டி அடக்கம் செய்யற அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நம்ம பாடம் எடுத்துருவோம். அதுல முழுமையா கலந்துக்கோமா இன்ஷா அல்லாஹ்? யார் யார் பாதியா கலந்துக்கோ கை தூக்குங்க பாப்போம். பாதியா இல்ல, முழுமையா கேட்டு பாதியா கலந்துக்கோ இல்ல, முழுமையா கலந்துக்கிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கபூல் செய்யட்டும். இப்ப அல்லாஹ்வுடைய கிருபையினால ஒரு சின்ன வரலாற்று பின்னணியை சொல்றேன். இந்த திருச்சி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய பொது சேவை குழு அப்படின்னு ஒரு குழு இயங்குது. மஸ்ஜிதுகள்ல புறநகர் பகுதிகளில் போய் சமுதாய சேவை செய்ய, மஹல்லாக்கள்ல போய் தெருமுனை கூட்டங்கள் நடத்த, சமூகத்துக்கு தேவையான சேவைய ஜமாஅத்துல் உலமா சபையில செய்யறாங்க. எதனால இப்படி செய்யறாங்க அப்படின்னா, நம்ம மஹல்லாவில இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களும் மஸ்ஜிதிற்கு தகுதியான இளைஞர்களாக உருவாகணும், பள்ளியுடைய தொடர்புடைய இளைஞர்களாக உருவாகணும். அதுதான் அடிப்படை நோக்கம். பள்ளியுடைய தொடர்பு வச்சுக்கோமா இன்ஷா அல்லாஹ். ஏதோ வந்தோம் ஜனாசா பயிற்சி முகாம்னு கூப்பிட்டாங்க, அதை மட்டும் ஒரு அரை மணி நேரம் தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டோம்னு இல்லாம வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்களே, மிக மிக உயர்ந்த குணத்துல உள்ள இளைஞர்கள் மாதிரி தெரியுது. நம்ம இறை இல்லத்தோடு தீனுடைய தொடர்போடு வாழணும். வாழ்ற வாழ்க்கை ஒரு வாழ்க்கை தான், இன்னொரு வாழ்க்கை இருக்குதா? அல்லாட்ட யா அல்லாஹ் அறுபது வருஷம் வாழ்ந்துட்டேன், இந்த வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குது, இன்னொரு அறுபது வருஷம் கொடு அல்லா. கொடுப்பானா அல்லா? கொடுப்பானா தான்? கொடுக்கவே மாட்டான். இல்ல யா அல்லாஹ் நான் ஒரு நாற்பது வயசு வரைக்கும் இளைஞனா இருந்துட்டேன், இன்னொரு நாற்பது வயசு நம்மளை இளைஞனா வையா அல்லா. அல்லாஹ் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். அப்ப இருக்கக்கூடிய வாழ்க்கைய முயற்சியாக பயன்படுத்தக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்குது. வாலிபங்கிறது கொஞ்ச காலம்தான். அந்த வாலிபத்துலதான் எல்லா வணக்கமும் செய்ய முடியும், எல்லா தியானமும் செய்ய முடியும், சமுதாய பணிகள் செய்ய முடியும். உங்களை மாதிரி இளைஞர்கள் தான் இன்னைக்கு தமிழகம் எங்கிலும் பல இளைஞர்களை போய் சந்திக்கிறோம். அல்லாஹ்வுடைய அருளால ஜனாசா குளிப்பாட்டும் பயிற்சி முகாம் எதுக்கு அப்படின்னா, சில வருடங்களுக்கு முன்னால ஒரு ஜனாசாவை குளிப்பாட்ட போனோம். மௌத்தாய் மூணு நாள் ஆயிடுச்சு. குளிப்பாட்ட ஆள் இல்லாம ரொம்ப சிரமப்பட்டு ஜனாசாவுடைய ஒரு பகுதியெல்லாம் அழுகி போன நிலையில குளிப்பாட்டினோம். அப்பதான் ஜமாத்துல் முடிவு பண்ண, இன்ஷா அல்லாஹ் தமிழகத்துல இருக்கிற எல்லா மஸ்ஜித்கள்லையும் உள்ள இளைஞர்களுக்கு நம்ம பயிற்சி கொடுத்து எல்லா இளைஞர்களையும் இந்த சேவை செய்யக்கூடிய மனோபக்குவம் உள்ளவர்களாக உருவாக்குவதற்கு தான் தமிழகத்துல எல்லா பகுதிக்கும் போறோம். ஈரோடு போறோம், சேலம் போறோம், கரூர் போறோம், ராமநாதபுரம் போறோம். எல்லா பகுதிக்கும் போய் உங்களை மாதிரி துடிப்புள்ள ஆர்வமுள்ள பள்ளியுடைய தொடர்புள்ள இளைஞர்களுக்கு ஜனாசா குளிப்பாட்டு பயிற்சியை சொல்லி கொடுத்து அவங்களுக்கு உண்டான எல்லா விளக்கத்தையும் சொல்லி கொடுத்து ஒரு தரமான இளைஞர்களாக உருவாக்குறோம். நம்மள உருவமா இன்ஷா அல்லாஹ். இப்ப பக்கத்துல இருக்கிற ஹஸ்ரத் இருக்காங்களே, திருச்சி மாவட்ட ஜமாத் உலமா சபையினுடைய துணை செயலாளர் அப்துல் மன்னான் ஹஸ்ரத் பாண்டமங்கலம் பள்ளிவாசல்ல இமாமா இருக்கிறாங்க. இவங்க ஒரு சில அடிப்படையான விஷயங்களை உங்களுக்கு பாடமா சொல்லுவாங்க. உதாரணமா, ஒரு மூமின் நோயாளி ஆயிட்டார், அவற்றை எப்படி நடந்துக்கணும்? நோயாளி ஆயிட்டார், நோயாளி ஆனதுல இருந்து அவர் மௌத்தாயி அவருக்கு செய்யற கடமைகள் என்ன அப்படிங்கறத சொல்லுவாரு. இப்ப நம்ம என்ன செய்வோம்? அவர் ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் சொல்லுவார். நம்ம என்ன செய்வோம்? இப்ப அடுத்த ரகத்து வருவார், அவரை மையத்து மாதிரி படுக்க போட்டு அவரை கசப்பு மாத்தி குளிப்பாட்டி கஃன் கட்டி கபருக்கு மட்டும் கொண்டு போக மாட்டோம். கபருக்கு கொண்டு போற ஆஜரத்துல எந்திரிச்சு ஓடி போயிடுவோம் வண்டி எடுத்துக்கிட்டு. அது வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பயிற்சியா சொல்லிடுவோம். முழுமையா கவனிப்போமா இன்ஷா அல்லாஹ்? இப்ப ஒரு மூமின் முஸ்லீம் அவருக்கு நம்ம செய்யற கடமை என்னங்கிறத ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் நம்ம அதை சொல்லுவாங்க. அதை கவனிங்க. கவனிச்சதோடு இன்ஷா அல்லாஹ் இப்போ ஒரு ஹஸ்ரத் வருவாங்க. அவங்களும் சாதாரண அல்ல, தென்னூர் ஹைரோடு பெரிய பள்ளிவாசலுடைய தலைமை ட்ரஸ்டி. அவர் ஒரு ஆலிமும் கூட. எல்லாத்துக்கும் விளங்க வைக்கிறதுக்காக நம்ம டீம்ல தமிழகம் எங்கிலும் அவரும் கூட வந்து மையத்தாவே படுத்திருப்பார். மத்தவங்களா இருந்தாலும் கொஞ்சம் திரும்பி போடுவாங்க, மையத்து மாதிரி படுத்திருக்க திரும்பி படுக்க சொல்ற அப்படிம்பார். ஆனா அவரு சொன்னது மாதிரியே செய்வார், கொஞ்சத்துல வந்துருவாரு. அது இன்ஷா அல்லாஹ் ஒரு இருபது நிமிஷம் உங்களுக்கு தேவையான அந்த விளக்கங்களை கொடுப்பாங்க. அதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம அந்த பயிற்சி வகுப்பு நடக்கும். கலந்துக்கோமா இன்ஷா அல்லாஹ்? ஷைத்தானுக்கு தெரியும் நம்மளை விட இவர் கொஞ்ச நேரம் பள்ளியில உட்கார்ந்தா ஒரு முழுமையான இளைஞரா ஈமான் உள்ள இளைஞர் ஆயிடுவாரு. அதனால ஷைத்தான் பாப்பா கால் மணி நேரம் அதற்கு பயான் பண்ணிக்கிட்டே இருக்கிறார், நம்ம மெதுவா போயிடுவோம் இழுத்துட்டு போயிடுவான். அப்படி கூப்பிட்டா போயிருவீங்களா? போக மாட்டீங்களா இன்ஷா அல்லாஹ்? வெளியில இருக்கிறவங்கள உள்ள வந்துருங்க. இப்ப இன்ஷா அல்லாஹ் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்யற கடமையை பத்தி திருச்சி மாவட்ட ஜமாத் உலமா சபையினுடைய துணை செயலாளர் மௌலானா மௌலவி அப்துல் மன்னான் ஹஸ்ரத் சொல்லுவாங்க.